Hello friends, welcome to K M B kitchen. என்ன பண்ண போகிறீங்க இன்னைக்கு?
சுவையான டேஸ்டியான காரக்குழம்பு, பாவக்காய் காரக்குழம்பு. வெந்தயம், சீரகம், ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, ஒரு மூணு வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கிட்டு கட் பண்ணிக்கிட்டு, பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு கட் பண்ணிக்கிட்டு போட்டுக்கோங்க. நான் மூணு வெங்காயம் மூணு தக்காளி எடுத்தேங்க. எப்போவுமே காரக்குழம்புல கொஞ்சம் எண்ணெய் இருந்துச்சுன்னா, கொஞ்சம் அதிகமாக கொஞ்சம் எண்ணெய் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும், சுவையான டேஸ்ட் வரும். இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்களேன்.
கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கோங்க. புளி ஊற வச்சுருந்தேங்க, ஒரு பத்து நிமிஷம் ஆகுது. நல்லா ஒரு பெரிய சைஸு எலுமிச்சி எலுமிச்சம் சைஸில் புளி ஊற வச்சுருந்தேன். புளி கொஞ்சம் நல்லா போட்டு காரம் அதுக்கு தேவையான காரம் போட்டால் அந்த பாவக்காய் வந்து கசப்பு தெரியாதுங்க. அதனால தான் இதை பாருங்கள், பாவக்காய் வந்து இது மாதிரி கட் பண்ணிட்டேன் நான். ஒரு அரை கிலோங்க, அரை கிலோ பாவக்காய் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரின்னு கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் வெங்காயம் கலர் மாறிச்சுங்க. இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது மூணு தக்காளிங்க, அது மூணே தக்காளி தான். இது வந்து ஜீரா போடுறேங்க, சீரகம் பவுட்ரு வீட்டில் அரைச்சிட்டு நான் பொடி வச்சு பொடி பண்ணிட்டு வச்சுன்னு இருக்கிறேன். சீரகம் நல்லா வறுத்துட்டு மிக்சியில் போட்டு இந்த மாதிரி பொடி பண்ணிட்டு வச்சுன்னு இருக்கிறேன். இந்த மாதிரி காரக்குழம்புல கொஞ்சம் போட்டால் நல்லா இருக்காங்க, அதனால தான் கொஞ்சம் போட்டேன். நம்ம சீரகம் கூட போட்டுன்னு இருக்கிறோமில்ல, அதனால தான் இவ்வளோண்டு சும்மா இவ்வளோண்டு போட்டேங்க. நல்லா ஒரு வாட்டி கலவி வச்சுக்கோங்க. கொஞ்சம் வந்து இந்த மாதிரி தக்காளி வந்த பிறகு கொஞ்சம் குக் ஆயிடுச்சு. ஃபுல்லாக குக்கு ஆக வேணாம் தக்காளி. இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம வந்து பாவக்காய் போடலாம். பாவக்காயில் குக் ஆகிடும் அந்த தக்காளி. நல்லா ஒரு வாட்டி கலவி வச்சுக்கோங்க. இப்போ பாவக்காய் போட்டோம் இல்லைங்க, உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு நம்ம வந்து வெங்காயம் வதக்கும் போது போட்டோம். இப்போ உப்பு வந்து பாவக்காய் போட்டோம் இல்லை, அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க.
கம்மியானா பரவாயில்லை, நம்ம குழம்பு ரெடியான பிறகு கூட சால்ட்டு போட்டுக்கலாம். ஆனால் அதிகமாக போடாதுங்க, தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் கரெக்டாக ஒரே வாட்டி போட்டுடுவேன். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூளுங்க நல்லா ஒரு வாட்டி கலரி வச்சுக்கோங்க. இந்த தக்காளி தண்ணி, இந்த பாவக்காயில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே வரணுங்க. கொஞ்சம் குக் ஆகணும். அது பிறகு நம்ம புளி காரம் போட்டுக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் தான். அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுக்கிட்டு இந்த பாருங்கள், ஹையில் இருக்குது ஸ்டவ்வு, மீடியமில் வச்சுக்கோங்க. மீடியமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் பிறகு நம்ம எடுக்கலாம். நான் அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம்னு சொன்னேன் இல்லைங்க. அஞ்சு நிமிஷத்தில் நான் வந்து நடுவில் வந்து ஒரு வாட்டி கடை வச்சுட்டு மூடி வச்சேங்க. ஏன்னா இது அடி பிடிக்கும். அஞ்சு நிமிஷம்னு சொன்னேன் இல்லை, நடுவில் ஒரு வாட்டி வந்து கலரி வச்சுக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் குக் ஆகிடுச்சு பாருங்கள். பாருங்கள், நல்லா குக் ஆகிடுச்சு. கொஞ்சம் செவன்ட்டி பர்சன்ட் குக் ஆகிடுச்சுங்க. இப்போ வந்து உங்களுக்கு தேவைப்பட்ட காரம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தால் தான் இந்த காரக்குழம்புல நல்லா இருக்கும், அந்த கசப்பு தெரியாது. காரம் நல்லா போட்டிங்கன்னா நீங்கள் வந்து புளி தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கோங்க. காரம் ஒரு மூணு ஸ்பூனு போட்டேங்க. இதங்க மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்குது. இந்த புளி தண்ணி நல்லா கரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதில் ஊற்றிக்கலாம். புளி கொஞ்சம் நல்லா போட்டிக்கிங்கன்னா அந்த காரம் உங்களுக்கு ஏற்றபடி கரெக்டாக இருக்குங்க. புளி காரம் உப்பு நல்லா போட்டிங்கன்னா அந்த கசப்பு தெரியாது. சின்ன குழந்தைங்க பெரியவங்க எல்லோரும் சாப்பிடுவாங்க. இந்த வாட்டி ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்க இந்த மாதிரி.
எங்கள் வீட்டில் இந்த குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக தான் சாப்பிடுவாங்கங்க. ரொம்ப தண்ணியாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லா இருக்கும். அந்த குழம்பு வந்து பாவக்காய்க்கு ஒட்டிக்கணுங்க, அப்போ தான் நல்லா இருக்கும். வேணாம், நம்ம வேஸ்ட்டுங்க. இதில் வந்து ஒரு டம்ளரு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதுங்க ரெண்டாவது டம்ளருங்க. ஏன்னா பாவக்காய் வந்து கொஞ்சம் வே பாவக்காய் வந்து வேகணும் இல்லையா, அதனால தான் ரெண்டு கிளாஸ் டம்ளர் ரெண்டு டம்ளர் தண்ணிங்க. நல்லா ஒரு தடவை கலக்கி வச்சுக்கோங்க. இப்போ இப்போவே நீ உங்களுக்கு உப்பு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு கம்மியாக இருந்துருச்சுன்னா உப்பு போட்டுக்கோங்க, இல்லைன்னா கரெக்டாக இருந்துருச்சுன்னா அப்படியே விட்டுடலாம். உப்பு கரெக்டு ஆ நான் வந்து உப்பு கரெக்டாக இருக்குங்க, அதனால தான் மூடி வைக்கிறேன். ஒரே வாட்டி போட்டேன் நான் உப்பு. கொஞ்சோண்டு வச்சுக்கோங்க ஃப்ளேமு. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆகிடுங்க. இப்போ வந்து மஸ்தான் பாபா சலாம் பாட்டை வந்து ஒரே ஒரு ரெண்டு லைன் கற்றுக்கலாம். இது குக்கர் நான் அந்த டைமில். மேரே ஆக்கா கரீமுல்லா ஷா, மேரே ஆக்கா கரீமுல்லா ஷா, ले लो सलाम हमारा, ले लो सलाम हमारा, जाने नबी हो तुम, आले नबी हो तुम, जाने खुदा के दिल बर हो तुम, महबूबे हक के प्यारे, गास पिया के दुलारे, शाल तुम्हारी क्यों ना हुवाली, शाल तुम्हारी क्यों ना हुवाली, देते हैं सबको सहारा, ले लो सलाम हमारा, मेरे आका करीमुल्ला शाह, मेरे आका करीमुल्ला शाह, ले लो सलाम हमारा, ले लो सலாம் ஹமாரா. கரீமுல்லா மஸ்தான் பாபா சலாம் பாபா, மஸ்தான் பாபா சலாம் பாபா. இது வந்து நம்ம அப்பா சேனல்துனால கொஞ்சம் டைம் பாஸுங்க, அதனால தான் கொஞ்சம் சலாம் பாட்டை பாடினேன். நம்ம மஸ்தான் பாபா சேனலில் அப்பா பக்தங்கள் இந்த பாட்டை வந்து கற்றுக்கிட்டு அப்பாவுக்கு சலாம் சொல்லலாம். இந்த பாட்டை இன்னும் ஃபுல்லாக இருக்குதுங்க. அது பாட்டினா இன்னும் ஒரே வாட்டி அவ்வளோ லென்த்தாக பாட்டினா கற்றுக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப் கற்றுக்கலாம், ஓகேங்களா? அப்போ மஸ்தான் பாபா சேனலில் வந்து இந்த கம்பல் ஃபாத்திஹா வந்து ஆயிடுச்சுங்க பத்தாம் தேதி. நாங்கள் வந்து சேனலில் வைக்க முடியல. நான் வந்து அந்த டேட்டு சேனலில் வைக்க முடியல. ஆனால் நாங்கள் போய் அங்கே வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். ஸோ வந்து இந்த மாதம் செப்டம்பர் இருபத்து ஒன்பதாம் தேதி உருசு கந்தோற்சவம் நடக்குங்க. அதை பற்றி நான் வந்து ஒரு வீடியோ பண்ணுறேன், ஓகேங்களா? இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து அப்பா தரிசனம் பண்ணிக்கிட்டு முப்பதாம் தேதி அந்த சந்தனம் வந்து கொடுப்பாங்க, அப்பா சந்தனம். இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து நல்லா குதிரை மேலே அந்த சந்தனம் வந்து ஊர் ஃபுல்லாக என்ன சொல்கிறது, ஊர் ஃபுல்லாக ஊரகிம்பு நடக்குங்க. ஊர் ஃபுல்லாக குதிரை மேலே போயிட்டு வருவாங்க. நல்லா வேடிக்கை நல்லா இருக்கும். தெரியாதவங்களுக்கு வந்து இது வந்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மெசேஜ் வந்து தெரிஞ்ச அவங்களுக்கு வந்து தெரியாதவங்களுக்கு வந்து மெசேஜ் போடுங்க. நான் வந்து ஒரு வீடியோ பண்ணுறேன், அதுக்காச்சும் டைமு டேட்டெல்லாம் நான் வந்து ஒரு வீடியோவில் சொல்கிறேன், சரிங்களா? மஸ்தான் பாபா பக்துலெல்லாம் வந்து அப்பான்னு பார்த்துக்கிட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்துடுங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் இந்த மாதிரி உருசு உருசு உற்சவம் நடக்குங்க கஸ்மூரில். இருபத்தி ஒன்பதாம் தேதிங்க இந்த உருசு உற்சவம். முப்பதாம் தேதி காலையில் ஒரு பத்து மணிக்கெல்லாம் அந்த சந்தனம் பக்தங்களுக்கு கொடுப்பாங்க, ஓகேங்களா? நான் இதை பற்றி நாளைக்கு வந்து ஒரு வீடியோ பண்ணுறேன், ஓகேங்களா? அப்புறம் வந்து இந்த குழம்பு பார்க்கணும் நம்ம. ஒரு பதினஞ்சு நிமிஷம் இன்னும் ஆகணுங்க, வெயிட் பண்ணலாம். அஞ்சு நிமிஷம் தான் ஆயிடுச்சு. பாருங்க, பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க.
இதாங்க இந்த மாதிரி குழம்பு இந்த மாதிரி வந்துருச்சுங்க. எண்ணெல்லாம் மேலே வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஓகேங்க, ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி எங்களுக்கு வேணுங்க. இது ஓகே. பார்த்தீங்களா இந்த ஸ்ட்ரெச்சர் பார்த்தீங்களா? குழம்போட ஸ்ட்ரெச்சரு சூப்பராக இருக்குங்க ரைஸில் இருக்குது. ஓகேங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம்.